இவர்கள் என்னையும் அழித்து விடுவார்கள். ரசிகர்களிடம் dhoni மன்னிப்பு கேட்டிருக்காருங்க. அண்ட் dhoni வந்துட்டு என்ன சொல்றது, கொஞ்சம் ஹாப்பினஸா தான் பேசியிருக்காரு. என்ன ப்ரோ என்ன பேசியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஸ்ரீகாந்த் கமெண்ட் கமெண்டேட்டர் பண்ணும்போது படுவார் இல்லையா, ஒண்ணுமே புரியல, உலகத்துல என்னமோ நடக்குது, மர்மமா இருக்குது. அந்த பாட்டு பாடும்போதெல்லாம் பூமரங்கள்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மையிலேயே பூமர் டீம்னா நம்ம சிஎஸ்கே டீம் என்று தான் சொல்லணும். கேகேஆர் விளையாண்ட விதத்துக்கும் இவங்க விளையாண்ட விதத்துக்கும் ஏதாவது சம்மந்தம் லாஜிக் இருக்காங்க. அவங்க ரெண்டு ஓவர்ல முப்பது ரன்னுங்க, சிக்ஸர் பவுண்டரி வேற மாதிரி வீசுறாங்க. ஆனா சிஎஸ்கே பேட்ஸ்மேன்களுக்கு சத்தம் இல்லை, ஒண்ணும் இல்லை. என்னங்க இவங்களை சொல்றது, நீங்களே சொல்லுங்க. காரி துப்புனா கூட என்னை கமெண்ட்ல திட்டுறீங்க. எனக்கு விஜயகாந்த் ஸ்டைல தாங்க சொல்ல தோணுது, போங்கடா வெக்கங்கட்ட பயிர்களா தூ, அந்த மாதிரி தான் துப்ப தோணுது. என்னங்க இவனுங்கெல்லாம் மனுஷனாங்க, கோடி கோடியா வாங்குறாங்களங்க, ஒண்ணுமே புரியல என்று தான் சொல்லணும். நீங்க இன்னைக்கு விளையாண்ட லட்சணம் பாத்தீங்களா? அதாவது டெஸ்டையே மிஞ்சிட்டானுங்க இந்த திருப்பாத்தி. ஏங்க திருப்பாத்தி அவன் இதுவரை என்னங்க பண்ண, அவனை ட்ராப் பண்ணிட்டு இளம் பிளேயர்களுக்கு வந்துட்டு வாய்ப்பு கொடுத்துருக்கலாம்ல. சாய் கிரசித்து, வன்ஸ்படி, எல்லா டீமுமே இளம் பிளேயர்கள் தானே சர்வே பண்றாங்க, சக்சஸ் பண்றாங்க. ஏங்க இளம் பிளேயர்களுக்கு வந்துட்டு வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க? இந்த ஒரு கொஸ்டினை வந்துட்டு நான் உங்ககிட்ட வைக்கிறேன். டீகாக் என்ன மாதிரி அடிச்சாரு, நரைன் எந்த மாதிரி அடிச்சாரு, இத்தனைக்கும் அவர்லாம் டெய்லண்டர் பேட்ஸ்மேன். ஆனா தெளிவான பேட்ஸ்மேனே சிஎஸ்கே டீம்ல அடிக்க மாட்டானுங்க, பயப்படுறானுங்க. அண்டர் ப்ரெஷர் கேம் இல்ல வேணுக்குனே விளையாடுறாங்களான்னு ஒண்ணுமே எனக்கு புரியலைங்க. அதான் dhoni வந்துட்டு ப்ரெஸ் மீட்ல என்ன பேசியிருக்காருன்னா, அதாவது ஆரம்பத்துல வந்துட்டு எனக்கு கொஸ்டினே கேட்காதீங்கன்ட்டாருங்க. இவங்களை பத்தி சொல்ல ஒண்ணுமே வார்த்தை இல்லை, சிம்பிளி வேஸ்ட்னு சொல்லிட்டாரு. இவங்களை பார்க்கும்போது பத்திக்கிட்டு தான் வருது. அதாவது ரச்சின்னு நாலுங்க, எல்லாத்துக்குமே சத்து இல்லைங்க, பயப்படுறானுங்க, கிடுகிடு கிடுகிடுன்னு ஆடுறானுங்க. கான்வே பன்னெண்டு, திருப்பாத்தி பதினாறு, சேவல் சங்கர் இருபத்தி ஒன்பது, அதுவுமே முட்டை தான், கேட்ச விட்டாங்க ரெண்டு கேட்ச. அதுக்கப்புறம் டூபே உருட்டிட்டாரு. டெஸ்ட் எல்லாம் மிஞ்சிட்டாங்க. அந்த காலத்துல கவாஸ்கர் பாத்தீங்கன்னா ஒரு ஹிஸ்டரி பண்ணிருப்பாருங்க, நானூறு பால சாப்பிட்டா அறுபத்தி ஒரு ரன் அடிச்சிருப்பாரு. அதெல்லாம் ஓவர்டேக் பண்ணிட்டாங்க. டி டுவெண்ட்டி ஃபார்மேட் இவ்வளவு கேவலமா எந்த டீமும் விளாண்டது இல்லைங்க. விளாண்டாங்க பாருங்க. பவர் பிளேல சொன்னா நம்ப மாட்டீங்க, முப்பது ரன் அடிக்கிறானுங்க. அண்ட் சேம் டைம் பாத்தீங்கன்னா முப்பது முப்பத்தஞ்சு பாலுக்கு அப்புறம் தான் ஒரு ஒரு ஃபோரே அடிக்கிறானுங்க. அப்ப பாத்துக்குங்க, ஏண்டா காலம் மாறிடுச்சுடா, காட்சிகளை மாத்துங்கடானா மாத்தவே மாட்டாங்க என்றுதான் சொல்லணும். ருத்ராஜ அழிச்சிட்டாங்க ஓகேவா. இந்த மாதம் விளையாண்டு ரொம்ப டிப்ரெஷன்ல பைத்தியமாயிட்டு தொடர்ல இருந்தே வெளியே போயிட்டாரு ஓகேவா. அந்த சூழலுக்கு என்னையும் இவர்கள் தள்ளி விடுவார்கள் என்றும் போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷன்ல வந்துட்டு dhoni இந்த கொஸ்டினை வந்துட்டு வெளிப்படையா சொல்லியிருக்காருங்க. எல்லாமே ஓட்டையா இருக்கு. அதாவது ரொம்ப டிப்ரெஷன்ல, பயத்துல, அண்டர் ப்ரெஷர்ல இருக்காங்க. இவங்க கிட்ட இருந்து ரிசல்ட் நம்ம எதிர்பார்த்தோம்னா நம்ம தான் லூசு பையன் என்று வெளிப்படையா அவர் பேசியிருக்காருங்க. அதாவது இவர் தான் எல்லா கொஸ்டினுமே பண்ணாரே தவிர நிருபர்கள் கேட்கறதுக்கு முன்னாடி சிஎஸ்கே டீம்ல இதுதான் பிரச்சனை, இது இது பிரச்சனை, ஒருத்தவங்கிட்டையும் ஒண்ணுமே இல்ல, இல்லாதவங்கிட்ட வெற்றியை தேடினா எப்படிங்க கிடைக்கும்? தயவு செய்து நீங்க இவங்களை பத்தி என்கிட்ட எந்த ஒரு கொஸ்டினும் கேட்காதீங்க.
இனி அடுத்த கட்டமா நான் என்ன பண்றதுன்னு நான் புதுசா யோசிக்கணும், ட்ரை பண்ணணும் ஒரு கேப்டனா, அவ்வளவுதான். அதாவது இந்த மாதிரி விளையாண்டாங்கன்னா எத்தனை கேப்டன் வந்தாலும் அந்த கேப்டன் அழிஞ்சிருவான். அந்த மாதிரி தான் ருத்ராஜ் கைக்வாட்டை அழிஞ்சாங்க, அழிச்சானுங்க. இப்ப நானும் அந்த லிஸ்ட்ல வந்து மாட்டிக்கிட்டணும் அப்படின்னு ஃபன்னாவே நம்ம எம் எஸ் dhoni பேசியிருக்காரு. மேலும் ரசிகர்கள் இந்த வெற்றிக்காண்டி தான் எங்களை பார்க்க வராங்க. நான் அவுட் ஆயிட்டு வெளியே வரும்போது அந்த சவுண்டை காணா எனக்கு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமா இருந்தது. பட் அவங்கள மிகப்பெரிய லெவல்ல முட்டாள்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதற்கு மிகப்பெரிய காரணம் இந்த மாதிரி இந்த மாதிரி விளையாண்டா எனக்கே கோபம் வருதுயா. இவங்க பண்ண தவறுக்கு நான் மன்னிப்பு கேட்கிறேன். இனி வர்ற போட்டிகள் வந்துட்டு பிளே ஆஃப் இம்பார்ட்டன்ட். ஒரு மேட்ச் தோத்தாலும் வாய்ப்பு இல்லை. டெஃபினட்டா ஏகப்பட்ட மாற்றங்கள், இளம் பிளேயர்களுக்கு வாய்ப்பு அளிக்கப்படும் என்றும் நம்ம எம் எஸ் dhoni வந்துட்டு ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் சொன்னது மட்டுமல்லாமல் ரசிகர்களிடம் மன்னிப்பு அவர் கேட்டுள்ளாருங்க. அதாவது அந்த கிரவுண்ட்ல கையை தொட்டு கும்பிட்டாரு அவங்களுக்கு, ஓகேவா. ஏன்னா அதாவது எவ்வளவோ டிக்கெட் போட்டு வரீங்க, ஆனா உங்களுக்கு இதுவரை ஏமாற்றமே மிஞ்சிருக்கு. ஒரு வெளியில இருந்து பார்க்கும் ஒரு கிரிக்கெட் ஃபேன்ஸா எனக்கே இது ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் அளிக்கிறது. பட் இந்த தோல்வியை என்னாலேயே ஏத்துக்கிற முடியல, உங்களால டெஃபினட்டா ஏத்துக்கிற முடியாது, மன்னிச்சிருங்கன்னு கை கூப்பி அவர் கும்பிட்டுருக்காருங்க. அதுதான் தலைக்கு நிகர் தலை என்று தான் சொல்லணும். பட் இவனுங்க இப்படி விளையாண்டாங்களா, சரி ஆடுகளும் தான் கிரிட்டிக்கலா இருக்கு போல இருக்கு அப்படின்னு பார்த்தா அவங்க என்னன்னா மாத்து மாத்துன்னு மாத்துறாங்க. அப்ப பாருங்க எவங்கிட்ட தப்பு இருக்குன்னு பயந்துட்டானுங்க, ஓகேவா. அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேயின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் சிஎஸ்கே தெரியுறாங்க. அவங்க ஈஸியா நாலு ஓவர்ல வந்துட்டு ஐம்பத்தஞ்சு ரன் அடிச்சுட்டு போயிட்டாங்க, ஓகேவா. ஈஸியா ஜெயிச்சிட்டும் போயிட்டாங்க. நெட் ரன் ரேட் ஏறிடுச்சு. நமக்கு நெட் ரன் ரேட் வந்துட்டு மிகப்பெரிய மிகப்பெரிய லெவல்ல டவுன் ஆகி விட்டதுங்க. இந்த கிரிட்டிக்கல் ஸ்டேஜ்ல இருந்து சிஎஸ்கே பிளே ஆஃப்குள்ள வர முடியுமா, இல்ல சோலி முடிஞ்சுதா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோ கம்ப்ளீட் பண்றேங்க.